ஆத்ம வணக்கம் சாமி. எல்லா அன்பர்களுக்கும் ஆத்ம வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ராஜவள்ளின்னு சொல்லக்கூடிய முடவாட்டு கிழங்கு, ராஜவசியம் உள்ள கிழங்கு. இது சாதாரணமாக வந்துட்டு நம்மளுக்கு பூமியிலேயோ மண்ணுலேயோ வளரக்கூடிய கிழங்கு அல்ல இது. இதுக்கு கிழங்குங்கிற பேர் அல்ல. அதாவது கிழங்கு அப்படின்னு சொன்னால் கிழங்கு மாதிரி இருக்கிறதுனால கிழங்குன்னு நம்ம சொல்ல வர்றோம். இது வந்து அகத்தியர் எங்கே காலடி வச்சு பயணம் செஞ்சாரோ அந்த இடங்களெல்லாம் இந்த கிழங்கு இருக்கிறதாக ஒரு ஐதீகம். பாறை வெடுப்புகளில் வரக்கூடிய ஒரு கொடி, விதையில்லா தாவரம்னு சொன்னால் முடவாட்டு கிழங்கு. விதை கிடையாது, பூ கிடையாது, காய் கிடையாது. அப்போ இது எப்படி வளருது, இது எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாறையில் நீரோட்டம் உள்ள பாறை, அந்த வெடுப்பில் வரக்கூடிய அந்த பாறையில் இருக்கக்கூடிய மூலிகைகள், அதாவது மருந்துகள், அந்த மூலிகை தன்மை தன்னால் உருவாகி வரக்கூடிய ஒரு கொடி இது முடவாட்டு கிழங்கு கொடி. அப்போ வந்து இதுக்கு பேர் என்னென்னா ராஜவசியமுள்ள ராஜவள்ளி கிழங்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து சித்தர்கள் எல்லாம் ரொம்ப பயன்படுத்தி வைத்திய முறைக்கு இதுக்கெல்லாமே ரொம்ப பயன்படுத்தியிருக்காங்க அந்த காலத்தில். இப்போ தான் நம்ம ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரை அது அப்படின்ட்டு நம்ம போயிட்டுருக்கோம். அப்போல்லாம் வந்து இதுதான் ஒரு மருந்தாக இருந்தது. ஆனால் இதனுடைய பயன்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். ஒரு மலையில் வந்து நீரோட்டம் உள்ள பாறையில் இது வரக்கூடிய இந்த கிழங்கு, அது இந்த எந்த மலையில் விளையுதோ அந்த மலையில் இருக்கக்கூடிய மர தாவரங்களில் இருக்கக்கூடிய மூலிகை சத்துக்கள் எல்லாமே இதில் இழுத்து வச்சுக்கும். அந்த சத்துக்களாக உருவாக்கப்பட்டது இந்த முடவாட்டு கிழங்கு. இதுக்கு உண்மையான பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகத்தியர் பூரணத்தில் பார்த்தீங்கன்னா முடம் மாத்து கிழங்கு. என்னது முடம் மாத்து கிழங்குனா, முடம் நம்ம முடமாகக்கூடிய முடத்தையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த கிழங்கு தான் முடம் மாத்து கிழங்கு தான் இதனுடைய உண்மையான சித்தர்களுடைய பேர். அப்போ வந்து அதனுடைய உருவம் பார்த்தா பாரு, ரோமம் இருக்கா, ஒரு நிறம் இருக்கா, ஆட்டுக்கால் மாதிரி ஒரு தோரணையில் இது வளருது. அப்போ வந்து முடமாட்டு கிழங்கு, முடம் ஆட்டுக்கால் கிழங்குன்னா அப்போ ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த உருவம் வந்து அந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து முடம் ஆட்டுக்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிழங்கு. அப்போ வந்து ஆட்டுக்கால்னா அசைவம், இது முடவாட்டுக்கால்னா சைவம். அப்போ இதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, சைவக்கால்ட்டாங்க. சைவக்கால் சூப்பு, சைவக்கால் அப்படின்னு. சரி, எதை வச்சாலும் நம்மளுக்கு சரி, நம்மளுக்கு அதில் மருத்துவ குணம் கிடைக்குதா, இது சாப்பிட்டதுனால என்ன நன்மை, இது நம்மளுக்கு என்ன பயன் தருது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அப்போ இந்த கிழங்கு எல்லா பக்கம் சராசரியாக நம்மளுக்கு கிடைக்காதனால மலைவாசிகளிடம் போய் நம்ம அதைய பார்த்து, கொல்லிமலை அதிகமாக வரக்கூடியது வந்து மூலிகை நிறைந்த மலைகளில் வந்து நம்மளுக்கு நிறையா கிடைக்கும். கொல்லிமலையில் மட்டும் இல்லாமல் எந்தெந்த மலையில் வந்து அகத்தியர் பயணம் செஞ்சார், இதில் அப்படி ஒரு சரித்திரம் இருக்குது. அகத்தியர் வந்து எங்கே பயணம் செஞ்சார் மலை மேலே அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வரக்கூடிய கிழங்குன்னு எழுதி வச்சுருக்காங்க முனிவர்கள், எழுதி வச்சுருக்காங்க. ஓலைச்சுவடியிலேயே வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்து அவங்க கண்டுபிடிச்ச ஒரு மூலிகை தான் இது. சாதாரணமாக எல்லாத்துக்கும் விளம்பரமாக இல்லை, யாருக்கும் தெரியறதில்லை. இதை பார்க்க போனால் ஒரு சில இதில் வந்துட்டு சாதாரணமாக பார்க்க போனாலே அது இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தா அது என்னமோ ஒன்று ஒரு கிழங்கு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு போகிறவங்க இருக்காங்க. ஆனால் இதையை பற்றி தெரிஞ்சவங்க எங்கே கண்டாலும் இதையே எடுத்துருவாங்க. அப்போ வந்து இது வந்து நம்மளுக்கு ரொம்ப உடல் பயன்பாட்டை கொடுக்கக்கூடியது, எலும்பு வலுவாக்கக்கூடியது. நம்ம எலும்பு தசை நம்ம தேகத்தை வந்து ரொம்ப வலுவாக்கக்கூடியது எதுனா முடவாட்டுக்கால். இந்த முடவாட்டுக்கால் இந்த கிழங்கு சாப்பிட்டு தான் முனிவர்கள் எல்லாம் மலைக்குள்ளே இருந்தாங்க, நீண்ட நாள் தவம் இருந்தாங்க. அப்போ அவங்க உணவு குடிப்பானம் என்ன அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி டீ சாப்பிட்றோம், காஃபி சாப்பிட்றோம், சுக்கு காஃபி சாப்பிட்றோம், இந்த மாதிரி ஒவ்வொன்றா டீ காஃபின்னு இனிப்பு பதார்த்தங்களும் நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அந்த காலத்தில் வந்து அதை உபயோகப்படுத்துறது இந்த முடவாட்டுக்கால், இந்த முடவாட்டு கிழங்கு தான் முனிவர்கள் ஞானிகளும் பயன்படுத்துறது. சூப்புனா என்ன? சத்து நீர். இந்த சத்து நீர் சொல்கிற முடவாட்டுக்கால் சத்து நீர். இந்த சத்து நீர் குடிக்கும்போது நம்ம உடம்பு வந்து வஜ்ரமாகும். அதுக்கு தான் இதுக்கு பேர் வஜ்ரவல்லின்னு ஒரு கிழங்கு இதுக்கு பேர் இருக்குது. ராஜவசியம் உள்ள கிழங்குன்னு சொல்கிறாங்க. சாதாரணமான இடத்துல வராது. ராஜ வசியங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், ராஜ யோகம் இருக்கக்கூடிய இடங்களில் வரக்கூடியது இந்த கிழங்கு. அதனால் வந்து இது ராஜவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம முடவாட்டுக்கால் கிழங்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது, நிறைய பிரயோஜனம் இருக்குது. மக்களே, நம்ம எங்கே கண்டாலும் அது நமக்கு கிழங்கா கிடைக்காட்டியும் கூட யாராச்சும் இது தெரிஞ்சவங்க அதை சூப்பு மாதிரி வச்சு விற்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட ஒரு டம்ளர் நம்ம வாங்கி குடிக்கலாம், அது நம்மளுக்கு பயன் தரும். அது போக இந்த கிழங்கு எங்கே கிடைச்சாலும் வாங்கி சூப்பு வச்சு அன்றாடம் வீட்டில் குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை நம்ம குடிச்சு வந்தோம்னா நம்மளை இருக்கக்கூடிய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சம் தீர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு மிக உகந்த கிழங்குன்னு சொல்லலாம். இது பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு இது ஒரு மருந்து. கர்ப்பிணி பெண்களும் குடிக்கலாம், சின்ன குழந்தைகளும் குடிக்கலாம். சூப்பாக வச்சு சாப்பிடும்போது அது நல்லா ஒரு பயன் கொடுக்கக்கூடிய இந்த முடவாட்டு கிழங்கு எல்லோரும் வாங்கி பயன்பெறுங்க. ஆத்ம வணக்கம்.